ஓம் நம சிவாய போற்றி. என் அன்பு குழந்தையே, என்னுடைய ஆசீர்வாதத்தை முழுமையாக நீ பெற்றிருக்கின்றாய் என்பதை உறுதி செய்யும் வகையில் இப்பொழுது இக்கணம் என்னுடைய வாக்கை நீ கேட்டுக்கொண்டிருக்கின்றாய். என்னை காக்க வைக்காமல் அலட்சியப்படுத்தாமல் என்னுடைய வாக்கை கேட்க வந்திருந்த உன்னுடைய வாழ்க்கையானதை நானும் அலட்சியப்படுத்தாமல் காக்க வைக்காமல் செய்ய வேண்டிய அற்புதங்களை எல்லாம் நிகழ்த்தி தர வேண்டிய பேரதிசயங்களை எல்லாம் சற்று நேரத்தில் நிகழ்த்தவும் இருக்கின்றேன். ஒரு சிலருக்கு வாழ்க்கையில் நடக்க வேண்டும் என்று நினைத்து கொண்டிருக்கின்ற அற்புதம் நடந்து விடுகின்றது. ஒரு சிலருக்கு ஏனோ அந்த அற்புதங்கள் நடப்பது இல்லை. ஒரு சிலருக்கு கேட்ட விஷயங்கள் எல்லாம் தானாகவே கிடைக்க பெற்று விடுகின்றது. கரங்களையும் மனதையும் வந்து மகிழ்விக்கின்றது. ஆனால் ஒரு சிலருக்கு அது தாமதமாகின்றது. ஆசிர்வாதங்களை முழுவதுமாக பெற்று கொண்டவர்களுக்கு தேவைகள் அனைத்தும் விரைவாக பூர்த்தி அடைகின்றது. விருப்பங்கள் அனைத்தும் விரைவாக நடந்து விடுகின்றது. ஏதோ ஒரு இடத்தில் கொடுக்கக்கூடிய ஆசிர்வாதம் தடைப்படும் பொழுது அதை பெற்றுக்கொள்ளக்கூடிய நேரம் வராமல் இருப்பதால் அது நடக்காமலும் சென்று விடுகின்றது. இப்படி பல பேர் பல வாழ்க்கையில் அற்புதங்கள் நடக்காமல் ஏங்கிக் கொண்டு இருக்கின்றீர்கள். என்னுடைய ஆசியை இக்கணம் நீங்கள் பெற்றுக்கொண்டு இருப்பீர்களானால் உங்களுடைய வாழ்க்கையில் நடக்காத இருந்த அற்புதங்கள் எல்லாம் இனி நடந்தே தீரும். எவற்றையெல்லாம் கண்கூடாக பார்த்து மகிழ்ந்தாயோ அந்த விஷயங்கள் எல்லாம் உன் வாழ்க்கையில் உடனுக்குடனே கிடைக்கவும் செய்கின்றது. எவற்றையெல்லாம் பார்த்து வெறுப்பாக இருந்தாயோ அந்த விஷயங்கள் எல்லாம் தாமதமாகவும் செய்கின்றது. அதனால் பிறருடைய சந்தோஷத்தில் எப்பொழுதும் நீயும் மகிழ்ச்சி காணும்படியாக உன்னுடைய மனநிலையை நீ வைத்துக்கொள். பிறருடைய சந்தோஷத்தை பார்த்து நீ சில சமயங்களில் வேதனைப்படுவதால் அந்த சந்தோஷம் என்ற ஒன்று உன்னிடம் வராமலும் போய் விடுகின்றது. இந்த நிலை என்னுடைய பக்தர்கள் ஒருவருக்கும் வரக்கூடாது. பிறருடைய சந்தோஷத்திலும் மகிழ்ச்சியை காணும் பொழுதுதான் அது உன்னுடைய வாழ்க்கையில் ஈர்த்து வைக்கப்படும். எந்த விஷயத்தை பார்த்து நீ அதிக அளவில் சந்தோஷப்படுகின்றாயோ அந்த விஷயங்கள் தான் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கவும் செய்கின்றது. பிறருடைய வேதனையை துன்பத்தை பார்த்து நீ சந்தோஷப்படுகின்ற அளவிற்கு உன்னிலைய மனநிலையை எப்பொழுதும் வைத்து கொள்ளக்கூடாது. அப்படி நீ சந்தோஷப்பட்டால் அதுதான் உன்னுடைய வாழ்க்கையில் கிடைக்கவும் செய்யும். மனமாற உன் மனதை நீ மாற்றிக்கொள்ள முயற்சி செய்ய வேண்டும். உனக்கு பிறர் துன்பமே கொடுத்திருந்தாலும் அவர்களும் நலமாக வாழ வேண்டும் என்ற ஒரு எண்ணம் உனக்குள் இயல்பாகவே உதிக்கக்கூடிய நிலையில் உன்னுடைய மனநிலையை நீ மாற்றி வைத்துக்கொள். பிறரை பழிவாங்க வேண்டும் என்பதற்காக சில தீய சொற்களை, கடுமையான சொற்களை உன் நாவிலிருந்து உதிராதபடி நீ பார்த்துக்கொள்.
எதிர்மறையான விஷயங்கள் உன் வாழ்வில் எப்பொழுதும் நுழையாமல் நீ பார்த்து கொள்ள வேண்டும். பேரதிசயங்கள் உன்னுடைய வாழ்க்கையில் நிகழ வேண்டுமானால் ஒவ்வொரு கணமும் ஒவ்வொரு நொடியும் உன்னுடைய வாழ்க்கை முறையை நீ நேர்மறையானதாக மாற்றிக்கொள்ள வேண்டும். எந்த ஒரு எதிர்மறையான சிந்தனைக்கும் அந்த இடத்தில் வழி கொடுக்காமல் எல்லா நேரங்களிலும் நேர்மறையானவற்றை பற்றி மட்டுமே சிந்தித்து பிறரும் நலமாக வாழ வேண்டும் என்று உன்னுடைய சந்தோஷங்களை நீ வெளிப்படுத்து. எந்த விஷயங்கள் எல்லாம் உனக்கு கிடைக்க வேண்டும் என்று நினைக்கின்றாயோ அந்த விஷயங்களை பிறர் அனுபவிக்கும் பொழுது நீ மகிழ்ச்சி கொள்ள வேண்டும். அதுதான் உனக்கு கிடைப்பதில் இருக்கக்கூடிய ரகசியம். அந்த ரகசியத்தை இன்று நான் உனக்கு உடைத்து சொல்லி இருக்கின்றேன். அதை பின்பற்றிக்கொள். உன் வாழ்க்கையில் சந்தோஷம் கிடைக்க வேண்டும் என்றால் எல்லா நேரங்களிலும் பிறரை பார்த்தும் நீ மகிழ்ச்சியாகத்தான் இருக்க வேண்டும். இந்த சிவன் உனக்கு துணையாக இருக்கின்றேன். உன் வாழ்வில் இருக்கக்கூடிய சோதனைகள் எல்லாம் முடிந்தது, கஷ்டங்கள் எல்லாம் தீர்ந்தது. சிவனே கதி என்று நீ இருக்கையில் உன் வாழ்க்கையில் பல அற்புதங்களை நான் நிகழ்த்தி கொடுப்பேன். பேரதிசயத்தை நிகழ்த்தி உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை நான் கொண்டு வரக்கூடிய நேரம் வந்து விட்டது. நம்பிக்கையோடு இரு என் குழந்தையே, நல்லதே நடக்கும்.